அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக படிப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் மேலும் விரிவாக ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். The Kraft Heinz Company, ticker K H C. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Kraft Heinz Co துணைப்பிரிவைச் சேர்ந்தது. செமிஃபினிஷ்ட் ஃபுட் ஒப்பீட்டில் நாற்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஆறு மதிப்பெண்களுக்கு எதிராக Kraft Heinz Co நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Kraft Heinz Co மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். The Kraft Heinz Company கழித்தல் ஒரு இயக்கவியல் காட்டியது பதினைந்து சதவீதம். துணைப்பிரிவு ஒன்று சதவிகிதத்தில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் The Kraft Heinz Company முப்பத்திரண்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் டாலர்கள். இருநூற்று இருபத்தி நான்கு பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நாற்பத்தொன்பது புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. நூற்று இருபது பில்லியன் டாலர் இருப்புநிலை மூலதனத்துடன் துணைப்பிரிவு நூற்று இருபது பில்லியன் டாலர் மதிப்புடையது. பங்குச் சந்தையின் பங்குகள் மற்றும் புத்தக மதிப்பை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Kraft Heinz Co பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் பதினான்கு புள்ளி மூன்று ஏழு ஆறு சதவீதம். புத்தக மதிப்பு நாற்பத்தொன்று புள்ளி இரண்டு ஒன்பது எட்டு சதவீதம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் இருபத்தொரு புள்ளி ஏழு நான்கு ஏழு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் நாற்பத்தி நான்கு சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜனவரி பன்னிரண்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் இருபது. சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இரண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னறிவிப்பு லாபம் மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் மார்ச் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தைந்தாயிரத்து நானூற்று நாற்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபது மில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு பத்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஆறு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் பணியாளர் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு எட்டு புள்ளி இரண்டு மூன்று ஏழு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட எழுபத்தைந்து சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது ஐநூற்று பதினொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தி நான்கு ஒன்பது ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கு லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை ஏழு லட்சத்து ஏழாயிரம் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் நாநூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியரின் மதிப்பெண் விற்பனை நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் நான்கு புள்ளி ஐந்து சதவிகிதம் துணைப்பிரிவு சராசரியான ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Kraft Heinz Co. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக நாற்பத்தெட்டு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக இருபத்தேழு டாலர் பதிமூன்று சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக இருபத்தெட்டு டாலர் தொன்னூற்றொன்பது சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் அனைத்து பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவுகளும் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக The Kraft Heinz Company பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.